கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில சங்கீதம் எழுதின புஸ்தகம் அறுபத்தி ரெண்டு அதனுடைய ஐந்தாம் அதிகாரம் சொல்லுது, அடைக்கலம் தரும் தேவன். ஸோ நம்முடைய வாழ்க்கையில அடைக்கலம் அப்படின்னா என்பதை குறித்து இந்த நாளில் நம்ம பார்க்க போறோம். அஞ்சாம் வசனம் சொல்லுது, என் ஆத்மாவே தேவன் நோக்கி அமர்ந்து நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த பூமியில நம்முடைய நம்பிக்கை ஒருவேளை மனிதர்கள் மத்தியில நம்ம வைத்திருப்போம், இல்லை பொருள்கள் மேல வைத்திருப்போம், இல்லை நம்ம மேலேயே நம்ம நம்பிக்கை வச்சிருப்போம், இல்லை படிப்பு மேல நம்முடைய அதிகாரத்தை மேல நம்பிக்கை வச்சிருப்போம். இந்த நாள்ல சங்கீதக்காரன் தாவீது சொல்லுவார், என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்த பொழுது தேவன் அவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரர்களே, இந்த வார்த்தையை நான் உங்களிடத்துல சொல்லுகிறேன் என்னன்னா, நம்ம நம்புறது ஒருவேளை குழந்தைக்காக நம்ம குழந்தைக்காக நம்ம நம்பிக்கொண்டு இருப்போம். நமக்கு அநேக நாள் திருமணம் இன்னும் நடக்கலைன்னு சொல்லி நம்ம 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 அதை பத்தி யோசித்துட்டு கொண்டு இருப்போம். இன்னும் சில இன்னும் சில பேர் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை அடுத்த நிலைமைக்கு நம்ம கொண்டு போவதுக்கு என்ன வழி, நம்முடைய தொழிலில் அடுத்த முயற்சியில் என்ன செய்யலாம் என்பதை குறித்து இன்னும் அநேக பேர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஏக்கத்துல இருக்கிறாங்க. அதுதான் சங்கீத தாவீது சொல்லுவார், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திருக்கும். எங்கேயும் போக அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தேவன் காரியத்தை வைக்கப்படும்.